இயல் 4 உரைநடை பாடம் பார்த்தோம் 9ஆம் வகுப்பு தமிழ் பாடத்தில். அடுத்தது செய்யுள் பகுதி. ஓ என் சமகால தோழர்களே என்று சொல்லக்கூடிய செய்யுளிலிருந்து கற்பவை கற்றபின் அதற்குரிய வினாக்கள் பாருங்கள். அறிவியல் செய்திகளை வெளிப்படுத்தும் கவிதைகளை தொகுத்து வகுப்பறையில் படித்து காட்டுக. அறிவியல் செய்திகளை வெளிப்படுத்தும் கவிதைகளை தாங்களாகவே தொகுக்க வேண்டும். அடுத்தது ரெண்டாவது வினா. விமானமும் ஏவுகணையும் பேசிக்கொள்வது போல் ஓர் உரையாடலை குழுவாக சேர்த்து உரையாடுக. உரையாடல். விமானம் பேசுதா. பறவையை கண்டான் விமானம் படைத்தான். என்னை படைத்தது பற்றிய திரைப்பட பாடல் வரி எங்கோ இசைக்கிறது. ஏவுகணையே நலமா? என்னை பற்றி முதலில் சொல்கிறேன், அடுத்து நீயும் பேசு. என்ன, எனக்கு இறக்கைகள் உண்டு. ஏவுகணை: விமானமே நீயும் நலமா? எனக்கு இறக்கைகள் கிடையாது. விமானம் சொல்லுது, அப்படியா? நான் சில நொடிகள் தரையில் ஊர்ந்து சென்று பின்பு மேலே புறப்படுவேன். ஏவுகணை சொல்லுதா, அப்படியா? நான் உன்னைப் போலவே இல்லை, தரையிலிருந்து செங்குத்தாக வான் நோக்கி சீறிப்பாய்வேன். விமானம்: சரி, என்ன வேகம்? வேகம் மெதுவாக, எனது வேகம் மெதுவாக கூடும். ஏவுகணை: அதிகபட்ச வேகத்தை எட்டிய பிறகுதான் பூமியிலிருந்து புறப்படுவேன். அடுத்த விமானம்: நான் மனிதர்கள் சரக்குகள் ஏற்றிச் செல்வேன். இது மாற்றி மாற்றி உரையாடுவதை போல் அமைந்திருக்கு. நீ ஆக்கப்பேர்வழி, நானோ அழிவு பேர்வழி. அணு ஆயுதங்கள் வெடிபொருட்கள் மட்டுமே ஏற்றிச் செல்வேன். விமானம்: அப்படியா? அது தெரியாதா எனக்கு? நானே ஒரு இரு நாடுகளின் நட்பு ரீதியாக மட்டுமே பரிவர்த்தனை செய்வேன். பரிவர்த்தனை பயணம். நான் அப்படியல்ல, எதிரி நாடுகளை அச்சுறுத்தவும் அழிக்கவும் மிகுதியாக பயன்படுவேன். விமானம்: என்னில் ஜெட் என்ஜின்கள் பயன்படுத்தப்படும். ஏவுகணை: என்னில் ராக்கெட் என்ஜின் ஏவு ஊர்தியின் இயந்திரம் பயன்படும். என்னை ஏவி பல்வேறு வெற்றிகள் கண்ட ஏவுகணை நாயகன் விஞ்ஞானி அப்துல் கலாம் அவர்கள் என் பெயராலும் சிறப்பாக அழைக்கப்படுகிறார். ஏவுகணை நாயகன் என்று அப்துல் கலாமுக்கு ஒரு பேர். அடுத்தது பாடலில் அமைந்துள்ள தொடை நயங்கள். எதுகை நயம், மோனை நயம், இயைபு நயம் ஆகிய கொடுத்திருக்கு. எதுகை அப்படின்னா இரண்டாம் எழுத்துக்கள் ஒன்று போல் அமைவது எதுகை. மோனை என்பது முதல் எழுத்துக்கள் ஒன்று போல் அமைவது மோனை. இயைபு நயம் என்பது இறுதி எழுத்துக்கள் ஒன்று போல் அமைவது இயைபு நயம். இந்த பகுதியை அடிக்கோடிட்டு காட்டப்பட்டிருக்கு, அந்த பகுதியை பாருங்கள்.
அடுத்து பாடலை படித்து பின்வரும் வினாக்களுக்கு விடையளிக்கின்ற பதி. காட்டும் பொறுமை அடக்கம் என்னும் கட்டுப்பாட்டை கடவாதீர், கூட்டுப்புழுதான் பட்டுப்பூச்சியாய் கோலம் கொள்ளும் மறவாதீர். பாடல் இயற்றியவருடைய பெயர், இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூலின் பெயர், இப்பாடலின் இயைபு, டேஸின் முயற்சியால் கூட்டுப்புழு பட்டுப்புழுவாய் வடிவம் மாறுகிறது என்று சொல்லக்கூடிய பகுதி. இதற்குரிய விடைகளும் கீழே கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பகுதியை பாருங்கள். நன்றி, வணக்கம்.
ஓ என் சமகால தோழர்களே என்று சொல்லக்கூடிய செய்யுள் பகுதியில் ஏவுகணையும் ஆகாய விமானமும் உரையாடுவதைப் போன்ற ஒரு நிகழ்ச்சி இருக்குது. அதற்குரிய படங்கள் தான் இது. படத்தை பாருங்கள், அதற்குரிய விளக்கங்களையும் பாருங்கள். நன்றி, வணக்கம்.